ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.
தமிழ் சினிமாவில் மிக பிரம்மாண்டமான இயக்குனர் என்றால் அதை சங்கர் என்று சொல்லலாம். அதைப்போல் தெலுங்கு சினிமாவில் மிக பிரம்மாண்டமான இயக்குனர் என்றால் ராஜமௌலி என்று சொல்லலாம். அப்படி பார்க்கையில் தான் ராஜமௌலி பிரம்மாண்டமான இயக்குனர் என்ற பெயரை வாங்கினார். அவருடைய பாகுபலி படங்கள் அந்த அளவுக்கு புகழ் உலக புகழ்பெற்ற படங்களாக இருக்கிறது. இதை போன்றுதான் இப்போது அவர் அடுத்த ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆயிரம் கோடி பட்ஜெட் படத்தை எடுக்கப் போறதாக ஒரு தகவல் அடிப்படைகிறது. அதில் மகேஷ் பாபு நடிப்பதாக இருக்கிறது. அந்த படத்தில் ரஜினிகாந்த், தல அஜித் நடிக்கப் போறதாக சின்ன தகவல் அடிபடுகிறது. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்பது போக போக தெரிந்துவிடும். இந்த தகவல் திட்டவட்டமாக பல ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் எடுக்க இருக்கும் இந்த படத்தில் இதேபோல் முன்னணி நட்சத்திரங்கள் கடந்தாதான் அந்த வசூலை எடுக்க முடியும் என்பது ராஜமௌலியின் கணக்கு. அவருடைய படங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். பாகுபலி ஒன்று, பாகுபலி டூ இப்படி பல பிரம்மாண்டங்களை கொடுத்து பலம்பெரும் கிட்டை கொடுத்தவர் தான் ராஜமௌலி. அவருக்கு இந்த பிரம்மாண்டமான படங்கள் புதிதல்ல. அவர் புகழ்பெற்று உலகில் புகழ்பெற்ற படங்களாக இருக்கிற ஆர் ஆர் படத்தை கொடுத்து ஒரு பாடலை ஆஸ் ஆஸ்கார் விருது வாங்க வேண்டிய சூழலில் கொண்டு சென்றவர் ராஜமௌலி. அப்படி புகழ்பெற்ற ஒரு இயக்குனர் படத்தில் ரஜினிகாந்த், அஜித் நடிக்க இருப்பது உண்மையிலே பாராட்டக்குரியதான். இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நமக்கு போக போக புரிந்துவிடும். அதை நமக்கு போக போக தெரிந்துவிடலாம். இந்த மாதிரி சினிமா செய்திகளை நம்ம நம்ம சேனலில் பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற தகவலை சொல்வதற்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது இந்த இந்தியாவின் வரலாறு.